Friends, இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு இறங்கு முகம் காணும் மூலதன பொருள் விலைகள். கமாடிட்டி ப்ரைஸஸ் போன வருஷம் ஏறிச்சு, ஆனால் இந்த வருஷம் கமாடிட்டி ப்ரைஸில் ஒரு சாஃபனிங் தெளிவாக தெரியுது. க்ரூடில் ஆரம்பித்து ஸ்டீல், அலுமினியம், கோல், அயனோர் எல்லாத்துலேயுமே ஒரு சாஃப்ட்னஸ் தெரியுது. அக்ரி கமாடிட்டிஸில் கூட இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் வரும்ன்ற ஒரு பயம் இருக்குது. இது வரைக்கும் அது வரல. கமாடிட்டிஸை வச்சு தான் நிறைய கம்பெனிஸ் தங்களுடைய Business ஐ வடிவமைத்துக் கொள்கிறார். உதாரணத்துக்கு ஆட்டோ ஆன்சிலரிக்கு கமாடிட்டி ப்ரைஸ் குறவாக இருந்ததுன்னா அது பெனிஃபிட் ஆகும். ஆனால் அதே கமாடிட்டியை உற்பத்தி பண்ணக்கூடிய பெருநிறுவனங்கள் நிச்சயமாக பெரும் அழுத்தத்தை சந்திப்பார்கள். இப்போ நீங்கள் ஸ்டீலோ அலுமினியமோ ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கம்பெனின்னு வச்சு, அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு கமாடிட்டி ப்ரைஸ் குறையும் போது உங்களுக்கு செல்லிங் ப்ரைஸ் குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ரா மெட்டீரியல் ப்ரைஸும் குறையக்கூடும். ஆனால் நீங்கள் போன வருஷம் பண்ண அதே வால்யூமையும் அதை விட ஒரு 7% 8% அதிகம் வால்யூம் பண்ணீங்கன்னா கூட உங்கள் டர்ன் ஓவர் குறைஞ்சிரும். யூனிட் செல்லிங் ப்ரைஸ் குறையும் போது யூனிட் ப்ராஃபிட் குறைஞ்சிரும். ஒரு டன் விற்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் குறைந்துவிடும். அப்போது கமாடிட்டி ப்ரைஸ் அதிகமாக இருக்கிற வருஷத்துலேருந்து நீங்கள் கமாடிட்டி ப்ரைஸ் குறைவாக இருக்கக்கூடிய வருஷத்துக்கு போகும்போது உங்களுடைய லாப வளர்ச்சி பட்டு போய்விடும். அதில் நிறைய த்ரெட் இருக்கும். உங்களுடைய ப்ராடக்ட் மிக்ஸை மாற்றினா தான் நீங்கள் லாபத்தையே பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க. ஸ்டீல் மாதிரி செக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கமாடிட்டி ப்ரைஸ் இறங்கும்போது ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ்க்கு பெனிஃபிட் வரும். உதாரணத்துக்கு JSW மாதிரி கம்பெனி நிறைய இந்த கமாடிட்டிஸை வெளியிலிருந்து வாங்கி தான் உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ ரொம்ப கமாடிட்டி ப்ரைஸ் குறைஞ்சிச்சுன்னா ரா மெட்டீரியல் ப்ரைஸ் அவங்களுக்கு நிறையவே குறைஞ்சிரும். மாறாக டிஸ்கோ மாதிரி கம்பெனி எல்லா கமாடிட்டியும் அவங்களே வச்சு மைன் பண்ணி அதில் கொஞ்சம் தான் கமாடிட்டி வெளிலேருந்து வாங்கி ஸ்டீல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் அட்வான்டேஜ் ரா மெட்டீரியல் அவங்களே உற்பத்தி பண்ணும்போது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக மாறிடும் எப்போல்லாம் கமாடிட்டி ப்ரைஸ் கீழே இருக்கும். செயில் வெளியிலிருந்து வாங்கி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ அவங்களுக்கும் வந்து கமாடிட்டி ப்ரைஸ் குறையும் போது எந்த அளவு கமாடிட்டி ப்ரைஸ் குறையுதோ அதே அளவு ஃபினிஷ் ப்ராடக்ட் ப்ரைஸ் குறையலைன்னா அது ஆதாயம். ஒருவேளை ஃபினிஷ் ப்ராடக்ட் ப்ரைஸ் வந்து அதை விட அதிகமாக இறங்கிருச்சுன்னா அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ ஒரு ஒரு கம்பெனிக்கும் அந்த கமாடிட்டி ப்ரைஸ் ஒவ்வொரு விதமாக பாதிக்கும். கமாடிட்டி ப்ரைஸ் குறையும் போது டர்ன் ஓவர் குறையும் அப்படிங்கிறத மைண்டில் ஏற்றிங்க. ஆனால் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னென்னா அதே அளவு Business பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்கு அடுத்த வருஷம் கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் குறைஞ்சிரும், ஒர்க்கிங் கேபிட்டல் அந்த Business பண்ணுறதுக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு டன்னேஜ் ரா மெட்டீரியல் வச்சு தான் தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த விலை குறையும் போது அதே அளவு நீங்கள் ஸ்டாக் வைக்க வேண்டிய தேவைக்கு பணம் குறையுது. ஸோ அந்த பண தேவை குறையும் போது உங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் குறையுது. ஸோ இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் குறையும் போது அந்த கம்பெனினால் கொஞ்சம் பணத்தை கடனை திருப்பி கட்டலாம், அல்லது கேபிட்டல் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாம். ஆனால் டர்ன் ஓவர் குறையிறதுங்கிறது ஒரு பாதிப்பு, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ கமாடிட்டி ப்ரைஸ் இப்போ இறங்கும் போது நிறைய கம்பெனிக்கு வளர்ச்சி காண்பிப்பது என்பது கொஞ்சம் சிரமமாயிடும். லாப வளர்ச்சி என்பது காட்டுறது கஷ்டமாயிடும். இன்ஃபேக்ட் லாபம் வந்து பல கம்பெனிஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் குறையக்கூடும். ஸோ ஒரு வருஷத்தோட அடுத்த வருஷம் லாபம் கம்மியாக இருக்கும். அப்போ நிறுவன மதிப்பும் நிறைய அழுத்தங்களை சந்திக்கும். ஏன்னா மார்க்கெட்டுக்கு வந்து ப்ராஃபிட் குறையுது அப்படின்னு தெரிஞ்சாக்கா முதல்ல இந்த ஸ்டாக்கை விற்றுட்டு போயிடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் வந்துடும். இது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்லேருந்து சாதாரண சிறு முதலீட்டாளர் வரைக்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனப்போக்கு. ஓ, இன்னும் கொஞ்ச நாளைக்கு லாபம் வளராதா, குறைய போதா லாபம், இப்போ வித்துடலாம் அப்புறம் வாங்கிக்கலான்ற ஒரு ஆட்டிடியூடு எல்லாருக்குமே இயல்பாக வரக்கூடியது. ஸோ கமாடிட்டி ப்ரைஸ் குறையும் போது இந்தியன் மார்க்கெட்டில் நிறைய செல்லிங் இந்த கமாடிட்டி ஸ்டாக்ஸில் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எந்த கம்பெனி வந்து வால்யூம் அதிகப்படுத்துகிறாங்களோ, ப்ராடக்ட் மிக்ஸை மாற்றுறாங்களோ அவங்க தான் வந்து ஓரளவுக்கு சர்வை பண்ண முடியும். வெளியில இருந்து ரா மெட்டீரியல் வாங்கி பண்ணுறவங்க சில தருணங்களில் நல்லாவே பண்ணுவாங்க. JSW அதுக்கு நல்ல உதாரணம். JSW steel பல தருணங்களில் கமாடிட்டி ப்ரைஸ் இறங்கும்போது டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. மற்ற கம்பெனிஸ் அளவு மோசமாக பண்ணல. ஆனால் கமாடிட்டி ப்ரைஸ் ஏறும்போது அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது சம்டைம்ஸ். இதெல்லாம் ப்ராடக்ட் மிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறது மறுக்க முடியாது. ஸோ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் நிறையா பண்ணாக்கா அந்த கம்பெனிக்கு இந்த தாக்கம் குறையும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த வருஷம் கமாடிட்டி ப்ரைஸ் கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் எனக்கு தெரியலை. குறையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். குறைஞ்சிக்கிட்டு வருது, இன்னும் நிறைய குறையும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. இதற்கு சீனாவும் ஒரு மிக முக்கியமான காரணம். ஏன்னா பொருளாதார வளர்ச்சி சரியா இல்லாததால சீனா உலக சந்தையில் வந்து நிறைய கமாடிட்டிஸ் விற்கிறாங்க. மறுபடியும் ரஷ்யா வேற வந்து விற்றாங்கனாக்கா இன்னும் அழுத்தம் அதிகமாகும், மார்க்கெட்டில் ப்ரெஷர் அதிகமாகும். யூஎஸும் நிறைய கமாடிட்டிஸை தற்சார்பாக அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சக்சீட் ஆகுன்றது நமக்கு தெரியாது. க்ரூடில் அவங்க சக்சீடாக இருக்காங்க, மற்ற விஷயங்கள் எப்படி ஆகுன்றது நமக்கு தெரியாது. ஸோ சப்ளை அதிகரித்தால் டிமாண்ட் அந்த அளவுக்கு அதிகரிக்காது. அப்போ விலை அழுத்தம் இருக்கும். விலை அழுத்தம் லாப வளர்ச்சியிலே அழுத்தத்தை கொடுக்கும். லாபம் சுருங்கக்கூடும் சில இடங்கள்ல. இதெல்லாம் நடக்கும்போது மதிப்பு வளர்வது என்பது எளிதல்ல. ஸோ ஒரு கடினமான முதலீட்டு காலகட்டத்தை கமாடிட்டி பிரைஸ் சரிவு உருவாக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பொறுப்பான முதலீடுகளை செய்து, பொறுமையான முதலீடுகளை செய்து உங்கள் முதலீட்டு பயணத்தை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.